Welcome to SAHARAGH CREATIONS. ஒரு கிராமத்தில் மழையே இல்லையா, ரொம்ப வறட்சியாக இருந்ததாம். அப்போது 11 நாள் யாகம் பண்ணோம்னா டெஃபினட்டாக கிராமத்தில் மழை பெய்யும்னு ஒரு நம்பிக்கையோட 11 நாள் யாகம் பண்ணாங்களாம். அப்போது ஒரு ஒரு நாளும் ஒரு தாத்தாவும் பேரனும் வருவாங்களாம். 11ஆம் நாள் கிளம்பி வீட்டிலேருந்து வந்த உடனே கொஞ்சம் தூரம் வந்த பிறகு பேரன், இருங்க தாத்தா வரேன் அப்படின்னு சொல்லி ஓடி பண்ணான். என்னடா போகிற அப்படின்னா, இல்லை தாத்தா இன்னைக்கு மழை வரும் தாத்தா, அப்படி இவ்வளோ வெயில் காயுதேடான்னா. இல்லை தாத்தா 11 நாள் யாகம் பண்ணி நம்பிக்கையோடு இருந்தால் மழை வரும்னு சொன்னாங்க இல்லை தாத்தா, நிச்சயமாக மழை வரும் தாத்தா அப்படின்னு சொன்னானா. ஓடி போய் கொடை எடுத்துன்னு வந்தானா. வந்தால் மழை பெஞ்சுதான். ஸோ கடவுளுடைய நம்பிக்கை கூட அவ்வளோதான். நம்பி நம்பி நம்ம வந்து கடவுளை நம்ம வழிபட்டோம்னா நிச்சயமாக நமக்கு கடவுள் வழிகாட்டுவார். நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு.